மாடலில் வந்து நம்ம சாப்பா போட போகிறோம். ஸ்லீவ் மாடலில் சென்டரில் இந்த டிசைன் கேட்டிருக்காங்க. அன்னம் வந்து வர்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அவங்க சாரியில் இந்த டிசைன் இருக்கிறதால இந்த டிசைன் வந்து இங்கே சென்டரில் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா சாப்பா போடுறதுக்கு ஓட்டை போட்டாச்சு. இப்போ ஸ்லீவில் வந்து மெயினாக பார்க்கும்போது இப்போ இந்த சைடு வைக்கும் போது இதோட ஃபேஸ் இந்த சைடு இருக்கு இல்லையா? ஹேண்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு வர்ற இடத்துல தான் ஃபேஸ் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இந்த ஹேண்டில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ரண்ட்டு. எங்கன்னா இந்த இந்த கொஞ்சம் வந்து நம்ம உள்ள தள்ளி கட் பண்ணியிருக்கோம்ல, இதுதான் ஃப்ரண்ட்ல வரும். ஸோ இந்த கைக்கு பார்த்தீங்கன்னா இது இப்படி வைக்கும் போது கரெக்டாக வந்துடும். ஓகேவா? ஃபஸ்ட்டு இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல சாப்பா போட்டுட்டு இந்த இதுக்கு போடும்போது இதை அப்படியே வந்து இங்கே ரிவர்ஸில் திருப்பிக்கணும். ஓகேங்களா? திருப்பிட்டு சாப்பா போடணும். அப்படி சாப்பா போட்டோம்னா நம்மளுக்கு ரெண்டு கையிலையும் நம்ம வந்து போடும்போது இங்கேயும் ஃப்ரண்ட்ல ஃபேஸ் வந்துடும், அண்ணமோட ஃபேஸு இந்த சைடுக்கும் ஃப்ரண்ட்ல ஃபேஸ் வந்துடும். நீங்கள் அதை கவனிக்காம அப்படியே இப்படி போட்டுட்டீங்க அப்படின்னா என்ன ஆகிடும், ஒரு கைக்கு வந்து ஃபேஸ் வந்து பேக் சைடில் போயிடும், ஒரு கைக்கு வந்து ஃப்ரண்ட்ல இருக்கும். ஓகேங்களா?